ஹலோ காய்ஸ், நீ என்ன சொன்னாலும் சரி, Bigg Boss சொன்னாலும் சரி, Vijay Sethupathi சொன்னாலும் சரி, இல்ல Bigg Boss டீம் சொன்னாலும் சரி, நான் உங்களை மதிக்க போறது கிடையாது அப்படின்றதுல நம்ம கமருதீன் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப தெளிவா இருக்காரு. பார்வதி அண்ட் கமருதீன் மைக்கு போடாமலே இத்தனை நாள் பேசிட்டு இருந்தாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா பெரிய இஷ்யூ ஆகி வார்ன் பண்ணி அதுக்கப்புறமா தண்டனை கொடுத்துட்டாங்க. யாருக்கு? அவங்களுக்கா கிடையாது, மத்தவங்களுக்கு டீ காஃபி கிடையாது, முட்டை கிடையாதுன்னு. ஸோ நேத்து வந்து Bigg Boss பாத்தீங்கன்னா சாட்டர்டே எபிசோட்ல நம்ம Vijay Sethupathi அவர்கள் வச்சு விளாச போறாங்க. பாத்தீங்கன்னா பெருசா அந்த அளவுக்குலாம் கிடையாது. ஜஸ்ட் அது வந்து அட்ரஸ் பண்ணாரு. அந்த வாரம் பூரா வந்து மைக்கை கழட்டி வச்சுட்டு பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய தண்டனை கொடுப்பார் பார்த்தா கிடையாது. அந்த ஷோ அந்த ஒரு மணி நேரம் கூட கிடையாதுங்க. அதுல ஒரு 40 நிமிஷம் தான் வந்து பாத்தீங்கன்னா மைக்கை கழட்டி வச்சுக்க சொல்லிட்டாரு. சோ அதையாவது வந்து இவங்க ஃபாலோ பண்ணாங்கன்னா கிடையாது, சரிங்களா? பிரேக் விட்டார்ல Vijay Sethupathi அவர்களே. அப்ப நடுவில் வந்து பாத்தீங்கன்னா அவங்க விஷயத்த வந்து ரெண்டு தடவை வந்து மைக் எடுத்து மாட்ட ட்ரை பண்ணாரு நம்ம கமருதீன். தொடவே கூடாது, ஆனா எடுத்து மாட்டிக்கிட்டாரு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம திவ்யா சொல்றாங்க, ஏய் உனக்கு தண்டனை கொடுத்துருக்காங்க, மறுபடியும் எடுத்து வச்சு பேசிட்டு இருக்கேடா அப்படின்னு பார்த்தா கழட்டிட்டு கையில பிடிச்சிட்டு வந்து பேசுறாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரி பாத்தீங்கன்னா நீங்க தான் வந்து அமித் எல்லாம் கலாச்சிங்க, நீங்களாம் வந்து அமித்தை கலாச்சிங்க, என்ன சொல்றீங்களா, நாங்க வந்து இந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணல சொல்லிட்டு திவ்யா கிட்டையும் சொல்றாரு. ஏன்னா திவ்யாவுக்கும் அண்ட் நம்ம கமருதுக்கும் சண்டை வந்து பாத்தீங்கன்னா அந்த டாபிக்லாம் வந்து பாத்தீங்கன்னா அவரோட கருத்தை வந்து பதிவு பண்ணணும்னு சொல்லிட்டு மைக் எடுத்து வச்சு பேசுறாரு. அப்போ திடீர்னு வந்து பாத்தீங்கன்னா நம்ம Vijay Sethupathi ஸ்கிரீன்ல வந்துடுறாரு. வந்துட்டு என்ன பேசுறாருன்னா, கமருதீன் நீங்க வந்து எதுக்கு வந்து மைக் எடுத்து வச்சு பேசிட்டு இருக்கீங்க? அவரு வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு பொறுமையா பேசுறாரு. அந்த சவுண்டே வரமாட்டேங்குது, சரிங்களா? கானா வினோத் கிட்டயோ இல்ல அமித் கிட்டயோ பேசும்போது வர அந்த குரல் கமருதீன் பார்வதி கிட்ட ஏன் வரமாட்டேங்குது? கண்டென்ட் கொடுக்குறாங்களா, ஷோ நல்லா ஓடுது, அதுக்காக இப்படி பண்றாங்களா என்னன்னு தெரியல. ஏன் வந்து இவர் வந்து கமருதனை வந்து இன்னும் அடிக்காம வச்சிருக்காருன்னு தெரியல. சரி, இந்த தண்டனை வந்து இவ்வளவுதானா? இப்ப பாத்தீங்கன்னா என்ன தண்டனைனா கிடையாது, தண்டனை கிடையாது, அவ்வளவுதாங்க. இந்த வரும் வாரம் உங்களுக்கு பாத்தீங்கன்னா டீ காஃபி முட்டையும் வந்துடும் எல்லாருக்கும், சரிங்களா? இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மைக் வந்து கொடுக்கப்படும். இவங்களும் இதை எப்படியே தான் கண்டினியூ பண்ணுவாங்க. இதுல வந்து ஒரு முடிவே கிடையாது. இவங்க வந்து சீப்பான்னு விட்டுருவாங்க, சொல்லி சொல்லி பார்த்துட்டு சீப்பான்னு விட்டுருவாங்க. இதுக்கப்புறம் என்ன பண்ண முடியும் சொல்லுங்களேன்? என்ன பண்ண முடியும்? ஒண்ணுமே பண்ண முடியாது. ஸோ வெயிட் பண்ணி அடுத்த வாரம் டீ காஃபி கொடுக்குறாங்க இல்லையா நம்ம பார்ப்போம், சரிங்களா? கமருதீன் பார்வதி இவங்க மாற மாட்டாங்க. இந்த ஷோ முடியும் போது வந்து பாத்தீங்கன்னா கமருதீன் வந்து என்ன சொல்லுவார்னா, இதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து எது வந்தாலும் வெளியில போய் பேசிக்கலாம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அப்ப என்ன விஷயம், உள்ள பேச முடியாத சில பர்சனல் விஷயத்த வந்து இவங்க பேசியிருக்காங்க. அது வந்து வியானா ஏற்கனவே சொல்லிப்பாங்க, அக்ரிமெண்ட்ல சைன் பண்ண தான் வந்திருக்கீங்கன்னு அப்படின்னு இவங்க வந்து பேசுறாங்க. இப்ப வந்து இப்பதான் அவங்க ரியலைஸ் பண்றாங்களாம், ஏதோ வெளியில போய் நம்ம பேசிக்கலாம், அட பாவீங்களா எல்லாமே முடிஞ்சிச்சுடா, இதுக்கப்புறம் நீங்க பண்ணானா பண்ணலனா அப்படின்ற மாதிரி இருக்கு. சோ கமருதீன் என்ன பண்ணாலும் நான் உங்க ரூல்ஸை மதிக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி இருக்காங்க. பார்வதியும் அப்படிதான் ஸ்ட்ராங்கா இருக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் கமருதனோட மைக்கை கழட்டி ஹோல்ட் பண்ணி பேச சொன்னதே பார்வதி தான். இப்போ வந்து பாத்தீங்கன்னா சரி கமருதீன் நல்லவன் பார்த்தா அவனு வந்து பாத்தீங்கன்னா தண்டனை கொடுத்தும் மைக் எடுத்து கையில வச்சு பேசலாம். ஸோ ரெண்டு பேரும் வந்து ரூல்ஸை மதிக்கல. இது எங்க கொண்டு போகுது, அடுத்த வாரம் என்ன நடக்க போகுது அப்படின்னு நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே, ஸோ இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்னொரு நாள் வீடியோல உங்க எல்லாரும் மீட் பண்ணலாம். Bye from friend Raja Hari Venkat.